வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். இந்த பதிவு, அதாவது இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா, உடல் எடை குறைக்கணும் அப்படிங்கிறவங்க, அப்புறம் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறவங்க, அப்புறம் இரத்த அழுத்தம் சீராக இருக்கணும் அப்படிங்கிறவங்க,
நல்லா இயங்கணும் அப்படின்றாங்க.
அப்புறம் வளர்கிற குழந்தைங்களுடைய நினைவாற்றல் வந்து சிறப்பாக இருக்கணும், அப்புறம் அவங்களுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு புரதமும் தேவை. அந்த புரதம் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லைங்க, அதாவது கருவில் இருக்கிற குழந்தை நல்லா வளரணும் அப்படின்னா, அதுக்கு வளர்ச்சி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஃபோலிக் ஆசிட் வேணும். அந்த ஃபோலிக் ஆசிட் அதிக அளவு கிடைக்கக்கூடிய ஒரு பயறு, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சில மினரல்ஸ் கட்டாயம் தேவை. உதாரணமாக சொல்லணும்னா கால்சியம், அப்புறம் இரும்பு சத்து, அப்புறம் வந்து துத்தநாகம், இது எல்லாமே நல்ல விதமாக உடம்பு ஏற்று உறிஞ்சி அந்த சத்தாக எடுத்துக்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கிற எந்த ஒரு பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பயிர் சந்தையில் மிக மலிவான விலையில் அதிகமாக கிடைக்கிது. நாம் தான் அதை வந்து கண்டுக்கிறது இல்லை. இப்போது அது என்ன பயிர், அதை எப்படி நாம் உபயோகிக்கலாம், எப்படி நம்ம அதை எடுத்துக்கிட்டால் நமக்கு அந்த மாதிரி சத்துக்கள் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக இருக்கிறதுக்கு எப்படி நம்ம சமைச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பயிரில் இப்போ முதல்ல சுண்டல் செய்வோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
டட்டடாய்! மெயினான திங் வந்து இந்த மாங்காய். இந்த மாங்காய் சுண்டலில் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் வந்து நம்ம உணவில் அதாவது சுண்டல் மூலம் அப்படி உள்ளே போகும்போது என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னா, கல்லீரலில் இருக்கிற நச்சுக்களை எல்லாம் நீக்குது. இதனால் பித்த நீர் அதாவது சரியாக சுரக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து விட்டமின் சி, விட்டமின் ஏ, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைஞ்சு இருக்கிறதுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. அதனால் தொற்று நோயெல்லாம் வராமல் நம்மளை இது பாதுகாக்குது. இதில் இருக்கிற விட்டமின் சி நம்மளுடைய உணவில் இருக்கிற இரும்பு சத்தை உறிஞ்ச உதவுது. அப்புறம் இதில் இருக்கிற அந்த விட்டமின் சி வந்து கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுனால நம்முடைய தோல் வந்து இளமையாக எப்பயுமே பொலிவாக இருக்கும். அப்புறம் இதில் இருக்கிற பீட்டா கரோட்டின், லூட்டின் வந்து நம்மளுடைய கண் பிரச்சனைகள் எதுவும் வராமல் நம்மளை
பாதுகாக்குது.
அடுத்த முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா பீட்ரூட். இந்த பீட்ரூட் கலர் வந்து குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணும்.
ரொம்ப சத்து இதில் இருக்கிறதுனால ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி அதிகப்படுத்தி ரத்த சோகையை இது போக்குதுங்க. பொட்டாசியம், ஃபோலேட் இருக்குது. இந்த பொட்டாசியம் இதய துடிப்பை சீராக வச்சுருக்க உதவுது. அப்புறம் அந்த ஃபோலேட் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு மிக உதவியாக இருக்குது.
இதில் வந்து விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால் வந்து செரிமான மண்டலத்தை பலப்படுத்துது. அப்புறம் நம்முடைய சருமம் வந்து ரொம்ப பொலிவாக இளமையாக இருக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. டட்டாய். அடுத்து வந்து கேரட். கேரட் வந்து கலர் மட்டும் இல்லை, குழந்தைங்கள வந்து அதை அட்ராக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா இந்த கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏ மாறுறதுனால நமக்கு மாலை கண் நோய் வராது. அதுக்கப்புறம் பார்வை ரொம்ப தெளிவாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. அப்புறம் வந்து எடை குறைப்புக்கு கூட இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பை குறைக்க உதவுது. அப்புறம் வந்து இதயம் ஆரோக்கியமாக இருக்க உதவியாக இருக்குது. டட்டடாய். அடுத்த முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா இஞ்சி. இந்த இஞ்சியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் விட்டமின் சி இருக்கிறதுனால இது வந்து கெட்ட கொழுப்பை குறைக்குது, உடல் எடையை குறைக்க உதவுது, செரிமானத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. அதனால் தொற்று நோய் வராமல் நம்மளை பாதுகாக்குது.
துருவி வச்ச கேரட்டு, அப்புறம் மாங்காய், அப்புறம் பீட்ரூட், அப்புறம் இஞ்சி, காரத்துக்கு கொஞ்சமாக காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், அதை வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் கலர் எவ்வளோ அட்ராக்டாக இருக்குது. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி.
இப்போது இந்த பயிரில் நம்ம இப்போது சுண்டல் செய்யலாம் வாங்க.
ஸ்டவ் பற்ற வச்சு, ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போடணும். காரத்துக்காக ஒரு 2 மிளகா, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக போட்டுக்க. உங்களுக்கு தேவைக்குன்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். துருவி வச்ச இஞ்சி அதையும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் துருவி வச்சுருக்கிற பீட்ரூட், கேரட்டு. முதல்ல பீட்ரூட் போடுறேன், அதுக்கப்புறம் கேரட்டு ஒவ்வொன்றா அப்படியே போட்டு, அப்புறம் துருவி வச்சுருக்கிற மாங்காய். மாங்காய் கொஞ்சம் கொல கொலான்றதுனால அப்படியே பழுத்த மாங்காய்னால கொஞ்சம் இதாகிடுச்சு. நான் அதையும் நல்லா துருவி ஸ்டவ்வு ஸ்லிம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம பயிர் வேக வைக்கும் போது அதுலேயும் நம்ம வந்து உப்பு போட்டு தான் வேக வைக்கிறோம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ அப்படியே நல்லா காயை நல்லா ஒன்றா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் வதக்குறேன். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு
அந்த பயிறு. ஆமாங்க, முழு பச்சை பயிருங்க. இதை வந்து நல்லா ஊற வச்சு மறுநாள் காலையில் வடிகட்டி அதை நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ சுண்டல் செய்ய போகிறோம். இதில் கூட ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். பாயாசம்,
பயிரில் குழம்பு, முளைகட்டின பாசி பயிரில் இருக்கிற சத்துக்களை கூட விளக்கமாக வீடியோ போட்டிருக்கேன், கட்டாயம் பாருங்கள்.
பச்சை பயிரை ஊற வச்சு சாப்பிட்றது, ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்றதுல ஒரு நிறைய பலன் நமக்கு கிடைக்கிது. ஏன்னா இதில் இருக்க அந்த பைட்டிக் ஆசிட் வந்து
அதுலேருந்து போயிடுது ஊற வைக்கும்போது. இதில் இருக்கிற இரும்பு சத்து, துத்தநாகம், கால்சியம் எல்லாமே நமக்கு நம்மளால் உறிஞ்சி நம்ம உடம்பு கிரகிச்சிக்குது. உடல் எடையை குறைக்க இது எப்படி உதவுதுன்னா, இதில் நார் சத்து புரதம் இருக்குங்க. இதனால் சாப்பிட்ட பிறகு நீண்ட நேரம் பசி எடுக்காது, வந்து நிறைஞ்ச இருக்கிற அந்த உணர்வு ஏற்படும். அதனால் இந்த நொறுக்கு தீனிக்குன்னா வழி இருக்காது, சாப்பிட்ணுன்ற அந்த உணர்வு இருக்காது. அதனால் பாசி பயிரில் இருக்கிற அந்த புரதம் வந்து தாவர வகை புரதம். அதனால் உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்பை எல்லாம் குறைக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. இது ஒரு நல்ல உணவு. நார் சத்து ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவுது, உடம்புக்கு வேண்டிய சக்தியை கொடுக்குது. அதனால் நாள் முழுவதும் உற்சாகத்துடன் வேலை செய்யலாங்க. புரத சத்து நிறைஞ்சிருக்கு, தசை வளர்ச்சி, உடல் வளர்ச்சி. கிளைசமிக் குறியீடு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு. அதனால் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்க இன்சுலின் சுரப்பை கட்டுப்படுத்துவதன் மூலம் உடல் எடையை குறைக்க இது உதவியாக இருக்குது. மனிதனுடைய நினைவாற்றலை அதிகரிக்க இது எப்படி உதவுதுன்னா, இதில் வந்து புரத சத்து இருக்குது, ஃபோலேட் இருக்குது. இது வந்து மூளை நரம்புகளை சீராக செயல்பட வைக்குது. அப்புறம் மெக்னீசியம் சத்து இருக்குங்க. இது வந்து நரம்பு மண்டலத்தினுடைய செயல்திறனை மேம்படுத்த உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு இல்லையா, இது என்ன செய்யுதுன்னா குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, வயதான பெரியவர்களுடைய அந்த மூளை செல்கள் வந்து சேதமடையும் போது தான் நினைவாற்றல்லாம் குறையுது. அதை வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கிறதுனால முழு பாசி பயிரை வேக வச்சு இந்த சுண்டலாக அப்படி சாப்பிடும்போது பெரியவர்களுக்கு அந்த மூளை செல் பாதிப்பு சேதமடைவதை தடுக்குது. வயதானாலும் நினைவாற்றல் சிறப்பாக இருக்குங்க. இதயத்தை எப்படி பாதுகாக்குதுன்னா, இதில் நார் சத்து இருக்கிறதுனால கொழுப்பை குறைக்குது, பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. அப்புறம் ரத்த நாளம் ஆக்சிடென்ட்கள் வந்து இதய ஆரோக்கியத்தை பலமாக வச்சுக்க உதவுது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் வர்ற அபாயம்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது.
நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.